அனைத்துலக சதுரங்க நாள் ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை இருபதாம் தேதி கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு முதல் இந்த தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஐநாவால் இந்த தினம் அங்கீகரிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூலை இருபதில் உலக சதுரங்க கூட்டமைப்பு பாரிஸில் நகரில் நிறுவப்பட்டது. பன்னாட்டு சதுரங்க கூட்டமைப்பு என்பது உலக நாடுகளில் சதுரங்க அமைப்புகளை ஒன்றிணைக்கும் ஒரு உலக நிறுவனமாகும். இது பிரெஞ்சு மொழியில் ஃபிடே என அழைக்கப்படுகிறது. இதன் குறிக்கோள் நாம் அனைவரும் ஒரே மக்கள் என்பதாகும். சதுரங்கம் என்பது இருவர் விளையாடும் ஒரு விளையாட்டாகும். ஒரு பக்கத்துக்கு பதினாறு காய்கள் வீதம் முப்பத்தி ஆறு காய்கள் இவ்விளையாட்டில் பயன்படுகிறது. எட்டு இன்ட்டு எட்டு கட்டங்களை கொண்ட சதுர வடிவமைப்பாகும். மதியூகமும் தந்திரமும் இவ்விளையாட்டுக்கு முக்கியமானதாகும். இந்த விளையாட்டில் தனது அரசனை பாதுகாத்து கொண்டு எதிரியின் அரசனை வீழ்த்துவதே சதுரங்க விளையாட்டாகும். நன்றி.